தெரியுதா தெரியுதா? பெருசு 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 பெருசு.
சரியான மீன் ஏகப்பட்ட கிடக்குதான்.
இதெல்லாம் நாலு கண்டை போய் பாருங்க.
அதான் ஒரு மீன் பார்த்தோன்னா அஞ்சு கிலோ இருக்கும் போல.
நறுக்குன்னு இருக்கும். அஞ்சு மணி தான்.
அஞ்சு கிலோ தாண்டி தான் இருக்கும் நினைக்கிறேன். ஆமாம்.
ஞாபகம் இருக்கானா மனுஷன்?
ஆ பெருசு,
தெரியுதா தெரியுதா?
பெரிய மீனாக இருக்கே.
வீடியோவில் தெரியுதா? வீடியோவில் தெரியுதா?
ஆ வீடியோவில் தெரியுது தெரியுது தெரியுது. ஷார்க் மீன் வர்றையோ?
சார்க்கு நம்ம நீங்கள் டார்கெட் பண்ணலாம். நடுவில் போட்டாலும் சார்க் வரும்.
ஆ நடுவில் போட்டால் வரணும் நீங்கள். அஞ்சு மீன் கிடக்கு நினைக்கிறேன். நல்ல பெரிய மீன். இந்த பாரு மேலே வந்து எடுக்குது பாரு இறைய.
இது
எத்தனை மீன்! அடடா,
அடிபடி சரியாயிட்டு
மனுஷன் சாப்பிடுற மாதிரிலாம் சாப்பிடுது அள்ளி.
ஒரு குழந்தை கணக்கு இருக்கிறதா?
ஆ
சனிக்கிழமை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்காது.
ஆ வலையை வீசணுன்னா ஒரு அள்ளு அள்ளிடலாம்.
வளைய தூக்கிட்டு வந்துடுவீங்களா? நாளைக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாதி இருக்காதுண்ணே.
நாளைக்கு ஆள் இருக்காதா?
ஆமாம், மதியம் போல் ஒரு ஒரு ரெண்டு மணி ஒன்று
நாளைக்கு பிடிப்போம். சின்னது பூரா விட்டுறணும். பெரிய மீன் நல்லாயிருக்கும் நல்லா.
பெருசை மட்டும் தூ இந்த பெருசெல்லாம் தூக்கிக்கிட்டு
ஆ
அதாவது மீன் வந்து
இந்தா இருக்குது பெருசு என்ன வருது பாரு. ஆ எங்கே வந்து மேலே வந்து நாட்டி எடுக்கு பாரு. பாறை மேலே வந்து அது பாட்டுக்கு எடுக்கு.
தெரியுதோ?
ஆமாம் வந்தா.
ஜம்முன்னு தெரியுதானே?
ஆ ஆ
பரவாயில்லையா? பாருங்க, எனக்கு வைக்கணும். பெருசை மட்டும் எடுத்துக்கிட்டு வலையில மீன் மாட்டுந்தா வலையோட அங்கே தூக்கிட்டு போகக்கூடாது.
ஆ ஆ
கடமை இது பின்னாடி தூக்கிட்டு போகணும். வலையில பின்னாடி வச்சு மீனை பெரிய மீனை மட்டும் கழட்டி போட்டுட்டு கொஞ்சம் சாக்கை கொண்டாந்து உள்ளே போட்டு டக்குன்னு தூக்கி அதான்
ஆமாம். சின்ன மீன் அதிகம் அங்கே உள்ளே போட்டுறணும். சின்ன மீன் இன்னும் வளரணும். எல்லாம் ஸ்லேபி, ஃபுல்லாமே ஸ்லேபி மீன் ஏகப்பட்ட இருக்குது. அருமையான மீன்.
நம்மளால் வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டு வருது பாருங்க.
எப்பா எவ்வளோ நேரம்.
கொஞ்சம் தானே கை கீழே நிற்கணும்.
சின்ன மீனை பூரா திங்க விட மாட்டேங்குது. அதை அப்படியே கேட்ச் பிடிக்க பாரு.
இங்கே பாருங்க,
காலையில் டிஃபன் முடிஞ்சிட்டு மீனுக்கு.
மீன் காணாது.
ஆ
பாருங்க, இவன் ஒருத்தன் மட்டும் போதும். வெட்டி முடிஞ்ச ஒரு ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி தூக்கி உள்ள வச்சிடும். நைட்டு போகும்போது கொண்டு போயிடலாம்.
ம்.